Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு ரெண்டு ஸ்ட்ராங்னு சொல்லி கொடுத்தேன். பி போர்டில் ரெண்டு, ஏபிபிசிஏசி இருபத்தி நாலு, all board single board two digit. நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு போஸ்ட் கொடுத்தேன். ஆல் போர்டு ரெண்டு ரெண்டு வந்தால் ஏபி ஏ போர்டில் பி போர்டில் மட்டும்தான் வரும்னு சொல்லி கொடுத்தேன். அதனால தான் இங்கே ரெண்டு ஸ்ட்ராங்காக கொடுத்து எட்டு ஒன்று கொடுத்தேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஃபோர் டிஜிட் கொடுத்தேன், மிஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டு சிங்கிள் போர்டு ஒரு அருமையான வின்னிங் தான். ஏன்னா சிங்கிள் ஷாட் ரெண்டு, அப்படி ரெண்டு வந்தால் ஏபியில் தான் வரணும்னு சொல்லி கொடுத்தேன். Mr. Thozha our channel மூணு நாலு இருபத்தி நாலு நிர்மல் என்ஆர் முந்நூற்றி எழுபத்தெட்டு single board A board B board C board ரெண்டு ஆறு நாலு அஞ்சு எட்டு நாலு ஏழு அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரம் செட்டு ஐநூறு செட்டு. ஏன் ரெண்டாயிரம் செட்டுனா நீங்கள் எப்படி ப்ளே பண்ணலாம் ஆல் போர்டில் வின்னிங் இருக்குது. இப்போ நான் அஞ்சு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் வந்தால் கூட உங்களுக்கு வின்னிங் வந்துடும். அதனால் all board strong. A B B C A C.
ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு. ஏபிசி இரநூத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு நாற்பத்தொன்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தொன்பது. இந்த மூணு நம்பர் ஸ்ட்ராங்கு. நூறு செட்டு ப்ளே பண்ணுங்க. இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ஏழு ஒன்பது. Four digit times number community post பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். பிளாக் ஸ்கெட்சில் தரேன். கொடுக்குற நம்பர் எல்லாமே ப்ளே பண்ணுங்கள். வின்னிங் மிஸ் ஆகாது.